அதை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் அதன் இன்னைக்கு சூப்பரான ஒரு விஷயம் உங்களது காதல் வாழ்க்கை. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்களும் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போறோம் நண்பர்களே. ஸோ அனைவருமே இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தவற விட மாட்டீங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் சித்தர்களின் வாக்கின்படி உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்வில் அனைத்து விதமான செல்வங்களையும் அனைவரும் பெற்றிட கண்டிப்பாக அனைவரும் முயற்சிக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்க உகந்த நாள். மேலும் முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் திருவோணம் நட்சத்திரம் என்பதால் பெருமாள் வழிபாடும் செய்யலாம். இன்றைய தினம் நீங்கள் விரதம் இருப்பதால் இரண்டு பயன்கள். ஒன்று வந்து சஷ்டி விரதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாவதாக திருவோண விரதம் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டு பெருமாள் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். எனவே ஒரு விரதம் இருப்பதன் மூலமாக இரண்டு விதமான விரதம் இருக்கும் பலன்களை நீங்கள் பெற முடியும். முருகன் வழிபாடு மற்றும் பெருமாள் வழிபாடு உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் கொண்டு சேர்க்க உதவிகரமாக இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ஐந்தாம் இடம் ரொம்ப வலுவாக அமைந்திருக்குங்க. ராசிக்கு ஐந்து குடையவன் பதினொன்று குடையவனோடு சேர்ந்து பதினோராம் இடத்தில் இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் சேர்க்கை பெற்று ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளதுங்க. மேலும் நான்கு ஏழு ஆகிய கிரகங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறாருங்க. ராசியிலிருந்து ராசி அதிபதி குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டு மிகச்சிறப்பான வகையில் அமைந்திருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உயர் பதவி எல்லாம் இப்பொழுது தானாக அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பதவிகள் சேரும் ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. நல்ல பெயர், புகழ், செல்வாக்கு ஆகியவை அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இருக்கு. உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு உங்கள் மூலமாக உங்களது குழந்தைகளுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. நீங்கள் எந்த விதமான ஒரு சுணக்கமும் காட்டாமல் உங்களது குழந்தைகளை நீங்கள் மகிழ்விப்பீர்கள். இன்றைய தினம் குழந்தைகளுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைங்க. ஏன்னா நீங்க அவங்களுக்கு பெற்றவர்களாக கிடைச்சிருக்கிறீங்க. உங்கள் மூலமாக உங்களது குழந்தைகள் இன்றைய தினம் ஆனந்தமா இருப்பாங்க. சிலருக்கு இன்றைய தினம் உணர்ச்சிகளை வெளிக்காட்டாமல் உள்ளடக்கி வைக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கலாம். அப்படிப்பட்ட குணங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா உங்களது உணர்ச்சிகள் எல்லாத்தையுமே நீங்க வெளிக்காட்டுனீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கும் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஸோ உணர்ச்சிகளை இன்றைய தினம் கண்ட்ரோலா வச்சுக்கோங்க.
உடன் இருப்பவர்கள் எதிரியாகக்கூடிய வாய்ப்புகள் இதன் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல்கள்ல இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப கவனமா இருங்க, விழிப்புணர்வா செயல்படுங்க. எந்த விதமான எழுத்துப்பூர்வமான இதுவும் இல்லாம, பத்திரமும் எழுதி வாங்கிக்காம அல்லது எழுத்துப்பூர்வமான ஆதாரம் இல்லாம நீங்க பெரிய தொகை யாருக்கும் கடனாக கொடுக்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் நீங்கள் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்க நல்ல ஒரு உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வலியை உங்களை சுற்றியுள்ள இருக்கிறவர்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஒருவேளை அது அவங்களோட பிரச்சனை இல்லைன்னு அவங்க நினைச்சிட்டு விட்டுட்டு போயிடலாங்க. எனவே யார்ட்டையும் நீங்க இன்றைக்கு பெரிதாக உங்க பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்காதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இந்த தினம் அலுவலக பணிகளை பெரிய ஆதாயம் கிடைக்குங்க. நல்ல ஒரு பெயர், புகழ், செல்வாக்கு, கௌரவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு புதிதாக அசையா சொத்துக்களான நிலம், வீடு, மனை, தோட்டம் போன்ற ஏதோ ஒன்றை வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினம் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி உங்களது குறைபாடுகளையும் நீங்கள் இன்றைய தினம் அடையாளம் காண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது உங்களுக்கு நல்ல மாற்றங்களை வாழ்வில் ஏற்படுத்த உதவிகரமா இருக்கும். இன்றைய தினம் உங்களது ஆளுமைகளை நல்ல சாதகமான சூழ்நிலைகளை கொண்டு வர அது உதவிகரமா இருக்கும் நண்பர்களே. திருமண வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் இன்றைக்கு இருந்தாலும் சின்ன சின்ன குறைகள் இருந்து இருக்குங்க. எனவே ஏற்ற இறக்கம் உங்களது திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் இருக்கும். அதனால் நீங்கள் எந்த விதமான பெரிய கவலையும் பட தேவையில்லை. உங்களது குடும்ப வாழ்க்கை ஸ்மூத்தா போயிட்டு இருக்குங்க நண்பர்களே. இந்த தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா தினசரி உங்களுக்கு ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் இப்பொழுது ஒரு நாளுக்கு முன்னதாகவே போட்டுட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு முன்னதாகவே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிளானை ஏற்படுத்திக்கொள்ள ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக உங்களுக்கு உதவிகரமா இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல்ல இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமா உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டா என்கரேஜா இருக்கும் நண்பர்களே. இந்த தினத்தை என்ன சிறப்பானதா மாத்துறதுக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த தினம் நீங்கள் சந்தன கலர், சாண்டில் கலர் யூஸ் பண்ணலாங்க. இந்த தினம் உங்களுக்கு அது லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இந்த தினம் உங்களது மனக்கவலை எல்லாம் நீங்குங்க. நல்ல ஒரு ஹாப்பியா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தினம் நல்ல லாபகரமான சூழ்நிலை வியாபாரிகளுக்கு இருக்குங்க. எனவே வியாபாரம் மகிழ்ச்சியாக இன்றைய தினம் கண்டிப்பாக சுறுசுறுப்பாக நடைபெறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகள் வழியில உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டு. ஒவ்வொரு செயலிலும் நல்ல சோர்வின்றி நல்ல வேகமா சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எனவே செயல்பாடுகள்ல இன்னைக்கு சீக்கிரமா முடியக்கூடிய ஒரு யோகம் இன்றைக்கு இருக்கு. காரிய வெற்றிகள் இன்றைய தினம் உங்களுக்கு சீக்கிரமாவே கிடைக்குங்க. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு எதிர்பாராத சில பணவரவுகள் உண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு கையில நிறைய பணம் புரளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு சில ஆராய்ச்சி சம்பந்தமான துறையில இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மாணவர்களுக்கு மன தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் ரொம்ப பக்தியா ஆன்மீகமா நீங்க காணப்படுவீங்க நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஆனால் சில பேர் வந்து லைக் பட்டன் அழுத்துறதே இல்லைங்க, அப்படியே வீடியோ பார்த்துட்டு போயிடுறீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்கிறத நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக தான் நாங்கள் கண்காணிக்க முடியும். இந்த வீடியோக்கு குறைஞ்சது ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். முக்கியமாக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக கொடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் ராசி பலன்களை பார்த்தோம் இல்லையா? நாளை தின புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட மீண்டும் நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.